அண்ணா வணக்கங்க.
கொஞ்சம் மேலே ஏற்றிக்கோங்க.
குருநாதசாமி கோவில் தேர் திருவிழாவில் இருக்காங்க.
சரி, பூராமே உங்களுக்கு தானா?
ஆமாம், எம்படை தாங்க.
எவ்வளோ வண்டிகள் கொண்டு வந்திருக்கிறீங்க?
42 வண்டி கொண்டாந்து 4 வண்டி விற்றுருக்குறேன்.
42 வண்டியில 4 வண்டி கொடுத்துருக்கிறீங்க. இந்த 42 வித்தியாச வித்தியாசமான வண்டிகள் இருக்கு.
ம் ஆமாம், ஒவ்வொரு வண்டிக்கும் ஒரு ஒன்று குதிரை வண்டி இருக்குது, ஒன்று சவாரி வண்டி இருக்குது, ஒன்று வந்து கட்டமாட்டு வண்டி, ஒன்று ரெட்டை சாரட்டு முன்னால் இருக்குது பாருங்கள், ரெட்டை சாரட்டு வண்டி, ஒத்த சாரட்டு, குரங்கு தட்டா, லேக்லா வண்டி, ஒத்த வண்டி, கட்டமாட்டு வண்டி, டயர் வண்டி.
என்ன பேர்லாம் இருக்குன்னு சொல்லுங்களேன். குதிரை, சவாரி வண்டி, கட்டமாட்டு வண்டி, ஓ ரெட்டை சாரட்டு, சரி. ம் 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 ம். இதுதான் வகைகள் இருக்கா? இன்னும் இருக்கா ஏராளமா?
சொல்ல போனால் இவ்வளோதான் எனக்கு தெரிஞ்ச வழியில், அவ்வளோதான்.
உங்களுக்கு தெரிஞ்சது இவ்வளவுதான். இந்த வண்டி வந்து என்ன விலை சொல்லிட்டு இருக்கிறீங்க?
இந்த வண்டி 1.5 லட்ச ரூபா சொல்கிறேங்க.
1.5 லட்சம்.
பொள்ளாச்சி லேக்லா வண்டி.
பொள்ளாச்சி ரேக்லா வண்டி 1.5 லட்சம் சொல்றீங்க.
ஆமாம்,
என்ன விலை வரைக்கும் கேட்டிருக்கிறாங்க?
1.20 1.10 கொடுத்துருக்குது.
1.10க்கு கொடுத்துருக்கிறீங்க.
கொடுத்துருக்கோம்.
பார்த்தீங்கன்னா என் பேர் சுரேஷ்குமார்ண்ணா. நான் MBA படிச்சிருக்கேன்.
ம் ம்
இப்போது இந்த பாரம்பரியம்லாம் மறந்துடக்கூடாதுங்கிறதுக்காக மாட்டு வண்டி வாங்கியிருக்கோம், மாடு வச்சுருக்கோம்.
ம் ம்
விவசாயம் டிராக்டரில் ஓட்ட மாட்டோம், மாட்டில் தான் ஓட்டுவோம்.
ம் ம்.
ஏதாவது விசேஷம் அப்படின்னா மாட்டு வண்டி பூட்டிட்டு தான் இன்னமும் போயிட்டுருப்போம்.
Tamilar nilam நேயர்களுக்கு வணக்கம். வருடத்துக்கு ஒரு முறை நடக்கிற அந்தியூர் குருநாத சுவாமி கோயில் சந்தைக்கு வந்திருக்கோம். நம்ம அண்ணன் வந்து காளை மாடுகள் கொண்டு வந்துருக்காங்க. ஆனா எத்தனை காளைகள் கொண்டு வந்தீங்க? உங்களை பத்தி ஒரு அறிமுகம் கொடுத்துக்கோங்களேன்.
நான் ஒரு 8 காளைகள் கொண்டு வந்தோம், 2 பசுமாடு கொண்டு வந்தோம், ஒரு கன்று கொண்டு வந்தோம்.
சரி. ம் ம்.
எல்லாம் கொடுத்துட்டோம்.
சரி.
இது 2 மட்டும்தான் இருக்கு.
ஆனா இவரை பத்தி சொல்லுங்களேன். இவரோட பேர் என்ன?
அண்ணா இவர் பேர் வந்து கொம்பங்கண்ணா.
கொம்பன்.
வந்து பார்த்தீங்கன்னா காங்கேயத்தில் ஒரு ரேரான பேர்.
ம்.
கலர் வந்து ரொம்ப
ரேர் காங்கேயத்துல நான் அந்த மாதிரி கலர் தான் பார்த்துருக்கிறேன்.
ஆமாண்ணா. இது வந்து செவலை காரின்னு சொல்லுவாங்கண்ணா.
ஆ ஆ, செவலக்காரி.
இது ஆமாங்கண்ணா.
ம் ம்
ஏன்னா இது செவலை கொஞ்சம் வரதுனால காரி கொஞ்சம் வர்றதுனால அந்த மாரி சொல்லுவாங்கண்ணா.
ம். சரி.
இது வந்து ரொம்ப ரேர் கலருங்கண்ணா. இவனுக்கு வந்து இன்னும் பல்லே போடலைங்கண்ணா.
பல்லு போடல. பல்லு போடலைன்னா எத்தனை வருஷம் அது?
அண்ணா பல்லு இவனுக்கு வந்து 1.5 வயசு தானே ஆகுது.
1.5 வயசு. எவ்வளவு பிரம்மாண்டமா இருக்கு.
ஆமாம், 1.5 வயசு தான் ஆகுது.
ஆ சரி.
இவனுக்கு இன்னும் பல்லு போடலைங்கண்ணா. நல்ல எருதாடுறதுக்கு நல்ல மாடுண்ணா.
ம்.
நீங்கள் 20 பேர் நின்னா கூட இழுத்துட்டு போவோம்ண்ணா.
சரி.
ஜல்லிக்கட்டுக்கு நல்லா ஆடுண்ணா.
என்ன சொல்லிட்டு இருக்கீங்க?
ஆனால் இது வந்து 1.5 சொல்லிட்டு இருக்குதுண்ணா.
சரி
ஒரு முன்ன அனுசரித்து வளர்த்துற பார்ட்டியாக இருந்தால் முன்ன பின்ன கொடுக்கணும்.
சரி. இதை வாங்கிட்டு போய் நம்ம வேற என்னென்ன பயன்பாட்டுகள் வச்சுக்கலாம்?
ஆனால் இனப்பொருக்கத்துக்கு வச்சுக்கலாம், வடமஞ்சு வரட்டுக்கு வச்சுக்கலாம், எருதாட்டத்துக்கும் வச்சுக்கலாங்கண்ணா.
ம் ம் ம். நல்ல ஓரளவு பழகலாம் போலுக்க யாருனாலும்.
பழக்கலாண்ணா.
ஆ ஆ.
வீட்டில் வந்து குழந்த மாதிரிண்ணா.
என் பேர் ராஜேஸ்வரி. நாங்கள் பாரப்பாளையத்துலேருந்து வந்திருக்கோம்.
சரி. நீங்க நான் இதெல்லாம் பார்த்தேன்.
நல்லா என்ஜாய் பண்ணோம். ஒட்டவெல்லாம் பார்த்தோம்.
ம் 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 ம்.
குதிரை, மாடு, நாட்டு மாடு, குதிரை சவாரி போனோம்.
குதிரை சவாரி போனீங்களா?
ஆமாம், பையன் போனான். எல்லாம் புதுசாக இருந்துச்சு. நல்லா என்ஜாய் பண்ணோம்.
எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
அண்ணா கவுந்தப்பாடிங்க.
சரி, மாடுகள் வாங்க வந்தீங்களா விற்பனை கொண்டு வந்தீங்களா?
விற்பனைக்கு தானே கொண்டு வந்தேங்க.
எவ்வளவு மாடுகள் கொண்டு வந்தீங்க?
ஒரு 40 கொண்டு வந்தேங்கண்ணா.
40.
40.
ஓரளவு விற்பனை தொடங்கிட்டா முடிஞ்சிட்டா?
ஒரு 25 கொடுத்தாச்சுன்னா ஒரு 15 இருக்குண்ணா.
15. என்னென்ன ரகங்கள்லாம் கொண்டு வந்தீங்க?
15. ஒன்லி காங்கேயம் மட்டும்தாண்ணா.
ஏன் இப்படி இந்த ஊர்ல எல்லாருமே காங்கேயமா விற்பனை கொண்டு வரீங்க?
ஏன்னா இந்த சந்தை விற்கிறது பூரா காங்கேயம் தான் விற்கும்.
ம்.
இன்னொன்று லம்பாடி விற்கும்.
சரி
லம்பாடி நம்ம ஏரியா பக்கம் எது கிடைக்குதோ அதுதானே விற்க முடியுங்க.
சரி
இந்த பக்கம் பூரா காங்கேயம் தான் கிடைக்கும். அதனால நம்ம காங்கேயம் விற்கும்.
சரி. இதெல்லாம் என்ன விலையில கிடக்கு?
இதெல்லாம் 35 ரூபா சொன்னாங்கண்ணா. காலக்கண்ணு 1.5 வருஷத்து கண்ணுங்கண்ணா, பல்லு போடலைங்க.
சரி.
35 ரூபா சொன்னாங்க.
அது
அது லம்பாடி கண்ணுங்க. அது லம்பாடி.
லம்பாடி. ம்.
வளர்த்தி எவ்வளோதானா எப்படி?
அது இன்னும் வளரணும். அது இன்னும் ஒரு வருஷம் தானே ஆகுது.
சரி, அது என்ன விலை சொல்றீங்க?
அது 27 ரூபா சொன்னாங்கண்ணா.
சரி, வேற என்ன கண்ணு?
அது செவலக்கன்று இருக்குதுங்க.
செவலக்கண்ணு பார்க்கறதுக்கு அம்சமான செவலை.
அது என்ன பல் போடல. நல்ல காங்கேயம் தானே, பியூர் காங்கேயம்.
காங்கேயமா எப்படி? காங்கேயத்துல இந்த செவலை வந்து கொஞ்சம் ரேர் பிரீடு அப்படிம்பாங்க.
ரேர் பிரீடுங்க.
ம். என்ன விலை சொல்றீங்க அதுல?
அது 40 ரூபா சொன்னாங்கண்ணா.
சரி, என்ன விலை வரைக்கும் வந்திருக்கு?
ம். ஆனால் 35 வரைக்கும் கேட்டிருக்காங்க. ஒரு 1000 2000 முன்ன பின்ன இருக்குதுங்க.
36 வந்தா கையில கொடுத்துடலாமா?
36 37 வந்தால் கொடுத்துடலாங்க. வந்தால் கொடுத்துடலாங்க.
37 வந்தா கையில கொடுத்துடலாம்.
ஆமாங்க.
விற்பனை இன்னைக்கு உங்களுக்கு பரவாயில்லையா?
பரவாயில்லைங்கண்ணா.
சரி சரி சரி
அது கெடாரி கண்ணுங்க. அது 1.5 வருஷம் கண்ணு ஆகுதுங்க. ஒரு 15 மாதம் அதிகபட்சம்.
சரி, என்ன விலையில கிடக்கு?
அது 25 ரூபா சொல்லிச்சுண்ணா.
25 ரூபா.
ஆமாம்.
எதுவும் கேள்வி வச்சாங்களா?
கேள்வி கேட்டிருக்காங்கண்ணா.
சரி சரி, கொடுத்துடலாம்.
20 ரூபா வரைக்கும் கேட்டிருக்காங்க. 1 2 3 பின்ன வந்தால் கொடுத்துடலாங்க.
அதெல்லாம் இன்னும் பருவத்துக்கு வர்றதுக்கு எவ்வளோ நாள் ஆகும்?
ஆமாங்க. அது இன்னொரு 6 மாதம் டு 1 வருஷம் ஆகுங்கண்ணா.
ஒரு இந்த நாட்டு மாடுகளோட சிறப்பு எனக்கு ஏதாட்டும் ஒரு 2-3 பாயிண்ட் சொல்லுங்க.
நாட்டு மாடு கடுத்தால கட்டியிருந்தா அழகு தானுங்க.
ம்
காங்கேயம் அதில் அழகுல மிஞ்சினதே காங்கேயம் தானுங்க.
ம் ம்
அது உம்பளச்சேரி இதெல்லாம் எடுத்துக்கிட்டா அது கொட்டை ரகம், அது ஹைட்டு வளராது.
ம்
இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஹைட்டு நல்லா வளரும், நல்லா அழகு, திமில் அழகு எடுப்பு, அதுக்கோசரமே காங்கேயம்.
ம்
நீங்கள் குழந்தைக்கு ஹாஸ்பிட்டல் செலவு பண்ணுற காசு இந்த நாட்டு மாட்டில் இன்வெஸ்ட் பண்ணால் நீங்கள் அந்த குழந்தைக்கு ஹாஸ்பிட்டல் போக வேண்டிய அவசியம் இருக்காது.
அதை பற்றி ம் ம் ம்
100க்கு 95% இருக்காது.
ம்.
ஏன்னா அதில் A2 பால் அனுபவத்தில் சொல்கிறேங்க.
இது அனுபவத்தில் சொல்றீங்களா இல்லை படிச்சது?
அனுபவத்தில் என் பையனுக்கே காட்டியிருக்கேன். அதனால நான் அதில் சொல்கிறேங்க. ஹாஸ்பிட்டல் அதிகமாக எடுத்துகிட்டு போனதே இல்லைங்க.
ம்
1 2 டைம் அவ்வளோதாங்க இது வரைக்கும். அது பையன், பெரிய பையன் 5வது படிக்கிறான், சின்ன பையன் 1வது படிக்கிறான்.
ம்.
இது வரைக்கும் நான் ஹாஸ்பிட்டல் அதிகமாக போனதே இல்லை.
இது
ஒரு டைம் 2 டைம் அவ்வளோதான் போயிருக்குங்க. அது நாட்டு மாடுன்னு சொல்லலாம், அடுத்தது ஆண்டவனோட கிருபைன்னு சொல்லலாம்.
ரெண்டுமே வச்சுக்கலாம், ரெண்டுமே ஒண்ணு தானே.
ரெண்டுமே இருக்கு. ஆமாம், கண்டிப்பா கண்டிப்பா.
அது கோபி டாப் வண்டி.
சரி, இது என்ன விலை சொல்றீங்க?
நான் 1,20,000 சொல்கிறோம்.
1.20.
ம்.
அனுசரிச்சு வந்தால் பேசலாம்.
ஆ, பேசலாம். நான் ஒரு 6 பேர் உக்காரலாம்.
உட்காரலாம் சொல்லுங்க. வண்டியை உள்ள கொஞ்சம் காமிங்க.
ஆ.
எந்த ஊர்ல இருந்து வாரீங்க?
நாங்கள் வியாபாரி தானுங்கண்ணா, வியாபாரி தானுங்கண்ணா.
வியாபாரியா, சம்சாரியா, விவசாயியா? ம். எவ்வளவு மாடுகள் கொண்டு வந்தீங்க?
பெருந்துறைலேருந்து ஒரு 40 மாடு கொண்டாந்தோமுங்க.
சரி, என்னென்ன ரகத்துல மாடுகள்லாம் கொண்டு வந்தீங்க?
எல்லாம் ஒரிஜினல் காங்கேயமுங்க.
ஒரிஜினல் காங்கேயம் 40 மாடுமே காங்கேயம்.
ஆமாங்க.
இதுல எதுவும் காளைகள் எவ்வளவு கொண்டு வந்தீங்க? பசு மாடுகள் எவ்வளவு கொண்டு வந்தீங்க?
பசு மாடு ஒரு 15ங்க, காளை ஒரு 20 உருப்படிங்க, கிடாரி கன்று ஒரு 5 உருப்படி.
சரி, இப்போ இங்க கொண்டு வந்தது ஏதாட்டு கிடக்கா அங்க?
எல்லாம் வித்தாச்சுங்கன்னு ஒரு 10 உருப்படி இருக்குதுங்க.
ஓ, 40 கொண்டு வந்து 30 வித்துட்டீங்க.
ஆமாங்க.
இன்னைக்கு நீங்க தான் சூப்பர் வியாபாரியா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஒன்றும் பெருசான விஷயம் இல்லைங்க.
அப்படியா?
மழை பழி வாங்கிருச்சுங்க.
சரி, இந்த இந்த காங்கேயம் இது பசுவை பத்தி சொல்லுங்களேன்.
ஆமாங்க.
சரி சரி.
ஒரிஜினல் நாட்டு மாடு. கன்று காளைக்கன்னுங்க.
ம். கண்ணு இருக்கு.
ஒரு ஆமாங்க, கன்று காளைக்கன்று.
போட்டு எவ்வளோ நாள் ஆச்சு?
20 நாள் ஆகுதுங்க.
ம்.
நேரம் கன்றுக்கு போக ஒரு 2.5 to 3 litre பீய்ச்சலாங்க ஒரு நேரத்துக்கு.
ஒரு நேரத்துக்கு. சரி, என்ன விலை சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? எத்தனாவது ஈத்து மாடு இது?
நாலா நேற்றுங்க.
சரி, மாடும் கண்ணும் சேர்த்து 75,000 நீங்க சொல்ற விலை.
75 ரூபா சொல்லுதுங்க. 75,000ங்க. 60 ரூபாய்க்கு கேட்குறாங்க.
விலை வச்சு 75 ரூபா சொன்னதை 15 ரூபா குறைச்சி கேட்குறாங்க.
ஆமாங்க.
ஓரளவு பக்கத்துல நெருங்கி வந்துட்டாங்களே, விடுறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
நெருங்கி ஒரு 5 ரூபா சேர்த்தி வந்தால் விட்டுறலாங்க.
வாங்குறவங்களுக்கு பெனிஃபிட் இருக்குமா? எத்தனை வருஷம் வச்சு வளர்த்துக்கிடலாம் எப்படி?
பெனிஃபிட் இருக்குங்க. வாங்குறவங்களுக்கு நீ எத்தனை ஈத்து இந்த ஈத்து காளைக்கன்று ஒரு 20 to 25 விற்குமுங்க பால் வத்தியில்.
ம்
மாடு பாதி பணம், கன்று பாதி பணம் ஆச்சுங்க.
சரி.
5, 6 ஈத்துக்கு வச்சுருந்தா 2 மடங்கு பெருவு.
ம்
இல்லைனாலும் வந்துங்க, மாடு தனி கன்று பால் வத்தையில் விற்றாலும் மாடு 40 ரூபாய்க்கு விற்குங்க, கன்று 25 ரூபாய்க்கு விற்குங்க.
ம்
இந்த பணம் எப்பவும் விற்குங்க.
விற்கும். மயிலக்காளை கொம்புலாம் பாருங்க, ஊசியா தீ ரகத்தை சேர்ந்தது. அந்த ஒரு காளை கர்நாடகா பிரீடு. இது வந்து என்ன தேவைக்காக வாங்கியிருக்கீங்க?
விவசாயி.
விவசாயத்துக்கு, அதாவது ரேக்கலாக்க வாங்குவாங்க அந்த மாதிரி தானா? என்ன விலை சொன்னாங்க, எப்படி?
36,000 ரூபா விலை சொன்னாங்க.
சரி.
அப்புறம் காலையிலேருந்து ஓரி ஆடி பிடிச்சி இப்போ 37,000 ரூபாய்க்கு வாங்கியிருக்கு.
ம். கிட்டத்தட்ட அரை நாள் ஆக்கியிருக்கீங்க இதை விலை முடிச்சு வாங்குறதுக்கு.
அரை நாள் ஆகிப்போச்சு. ஆ ஆ விவசாய தேவைக்காக உழவு ஓட்ட, வண்டி பூட்ட அந்த மாதிரி.
விவசாய தேவைக்காக வாங்கியிருக்கீங்க. என்ன விவசாயம் பண்றீங்க? ம் ம். சரி, இந்த சந்தையை பத்தி சொல்லுங்க. எவ்வளவு மாடுகள் பார்த்தீங்க, எப்படி?
நிறையா மாடுகள் வந்தது.
ம் ம். அதுல இதுதான் உங்களுக்கு பிடிச்சிருக்கு.
எல்லாம் நல்ல நல்ல மாடு. இதுதான் பிடிச்சிருக்கு.
வணக்கங்கண்ணா. நாங்கள் கோயம்புத்தூர் கவுண்டம்பாளையத்துலேருந்து வந்திருக்கிறோங்கண்ணா.
சரிண்ணே.
ஒரு 10 மாடு கொண்டு வந்தோம்.
ம்.
இங்கே வந்து 20 மாடு வாங்கியிருக்கிறோம்.
10 கொண்டு வந்து 20 வாங்கிட்டீங்க.
இங்கே ஒரு 20 வாங்கிக்கிறோம்.
அந்த 10 வித்தாச்சா விற்கலையா?
இல்லை, சிலது ஒரு 4-5 கொடுத்துருக்குறோம். அப்புறம் எல்லாம் இருக்குது.
ம்.
கிட்டத்தட்ட 30 மாடு 35 மாடு இருக்குது.
நீங்க கொண்டு வந்த மாடுகளை காட்டுங்களேன். எனக்கு கொஞ்சம் வித்தியாசமா இருக்கிற இந்த மாடை பத்தி சொல்லுங்களேன். இது எத்தனை வருஷத்து மாடு இந்த காளை?
இதுங்களா?
இது என்ன ரகம்? குட்டையா இருக்க?
இது குட்டை மாடுங்கண்ணா.
என்ன குட்டை? தஞ்சாவூர் குட்டைம்பாங்க, புங்கனூர் குட்டைம்பாங்க.
இது தஞ்சாவூர் குட்டைங்கண்ணா.
அதுல இது தஞ்சாவூர் குட்டை. இந்த ரகத்துல எத்தனை கொண்டு வந்தீங்க?
ஆமாங்க.
இதுக்கு வயசு என்ன ஆகுது?
இதில் இது 2 வயசு ஆச்சுங்கண்ணா. 2.5 வயசு ஆச்சு.
சரி. ம்.
2 பல்லுங்க. நாங்கள் ஒன்று தான் கொண்டு வந்து.
கொண்டு வந்தீங்க. இது என்ன விலைன்னா சொல்றீங்க?
இது 35 ரூபா சொல்லுதுங்கண்ணா.
35.
ஆ,
இதெல்லாம் என்ன தேவைக்காக வாங்குறது?
இது அழகுக்காக வீட்டில் வச்சிருக்கிறதுக்காக.
அழகுக்காகவா எப்படி? ம்.
இதுக்கு ஒன்று இது இல்லை, இதில் ஒன்றும் இது இல்லை. நம்ம மட்டும் ஒரு
35 ரூபா சொல்றீங்க. ஏதாச்சும் விலை வச்சு கேட்டாங்களா? இல்லைன்னா என்ன விலை வந்தா கொடுக்கலாம்?
கேட்டுக்கிறாங்க. 25 27 வரைக்கும் கேட்டுக்கிறாங்க.
27 வரைக்கும் ஓரளவு பக்கத்துல வந்துட்டாங்களே.
பக்கத்தில் வந்துட்டாங்க. நம்மளும் இன்னும் 30 ரூபாய் அனுசரித்து வந்தால் கொடுத்துடலான்ட்டு.
இன்னும் ஒரு 3 ரூபா வந்தா கையில கொடுக்கலாம்.
ஆமாம், 30 ரூபாக்குள்ளே வந்தால் கொடுத்துடலாம் அப்படிங்கிறாங்க.
கொடுக்கலாம். வேற என்ன இந்த கண்ணுக்குட்டிகள்லாம் சொல்லுங்களேன்.
இந்த கண்ணுக்குட்டி இல்லைங்களா?
ம் ம்.
இது 25 ரூபா சொல்லுதுங்கண்ணா.
ஒன்னா ஜோடியா?
ஒன்றுங்க.
ஒன்று. ஏன் அவ்வளோ கொஞ்சம் ரொம்ப காஸ்ட்லியா இருந்த மாதிரி இருக்க?
இல்லை, இந்த 3 நாளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா எல்லாம் வாடி போய் மழைக்கு ஒடிஞ்சு போய் கிடக்குதுங்க.
சரி.
நல்லா இருந்துச்சுங்க.
ம்.
இந்த 3 நாளாக மழை பெஞ்சு மேவு தண்ணி திங்க முடியல, சேத்துல கிடக்குது.
சரி.
அதனால வந்து இதெல்லாம் கிடாரி கண்ணுங்க.
இதெல்லாம் கிடாரியா காளையா? கிடாரி கண்ணு. 25 ரூபா சொல்றீங்களே, இந்த விலை வந்தா வரைக்கும், இந்த விலை வந்தா விட்டுருவேன்.
20 ரூபா வரைக்கும் விட்டுருவோங்க.
ஒரு கண்ணுக்குட்டி வந்து 20 ரூபா வந்தாலும் கொடுக்கலாம்.
20 ரூபா வரைக்கும் விடுவேங்க.
இதெல்லாம் எத்தனை வருஷத்துல பருவத்துக்கு வரும்? நான் வாங்கிட்டு போறேன்னா ஒரு வருஷத்துல பருவத்துக்கு வந்துடும்.
இது இன்னொரு ஒரு வருஷம் ஆகுங்கண்ணா. இன்னும் பருவத்துக்கு வந்துடுங்கண்ணா.
சூப்பரா இருக்கும். இதெல்லாம் ஒரிஜினல் காங்கேயம் தானா?
ஒரிஜினல் காங்கிங்கண்ணா. சுழி சுத்தா எல்லாமே நல்லா இருக்குங்க.
ரைட். ம் ம்.
அது காலக்கண்ணுங்கண்ணா.
சரி, இது என்ன ரேட்டு சொல்றீங்க?
அது அதாங்கண்ணா 23 ரூபா சொல்கிறேன்.
சரி
ஒரு 20 ரூபாக்குள்ளே வந்தால் கொடுத்துருவோங்க.
சரி, இந்த இது சொல்லுங்க. போர்.
எதுங்க? புகலூர் குட்டைங்களா? புகலூர் குட்டை 15 ரூபா சொல்கிறேங்கண்ணா.
இது புகலூர் குட்டை. இதெல்லாம் வயசு என்ன ஆகுதுண்ணே?
ஆமாங்கண்ணா. எல்லாம் ஒரு வயசுக்குள்ளே இருக்குங்க.
புகலூர் குட்டை 10 வந்தாலும் கையில கொடுத்துடலாம் அப்படிங்கிறாங்க.
புகலூர் குட்டை. ஆமாங்க.
அந்தியூர் சந்தையில ராக்கி பாயை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சது. ஆனா சொல்லுங்க.
நான் கோயம்புத்தூர்லேருந்து வரேன்.
சரி
நம்ம வீட்டில் ஒரே ஒரு காங்கேயம் மாடு இருக்குது.
சரி.
சரி, இன்னும் கொஞ்சம் கலெக்ஷன்ஸ் எடுக்கலான்னு பார்க்கும்போது இந்த சந்தை ரொம்ப ஃபேமஸ் சவுத்துலன்னு கேள்விப்பட்டேன்.
ம்
ஸோ இங்கே நிறைய மாடு, ஆடு, குதிரை எல்லாம் இருக்குன்னு சொன்னாங்க.
ம். சரி.
வந்து பார்த்தோம், நல்லா நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. இப்போ தான் ஒரு பாதியே முடிச்சிருக்கோம். இப்போ இன்னொரு ரொம்ப நிறைய இருக்கு.
ஓ, பார்த்த இவ்வளோ நேரம் பாதி தான் முடிச்சிருக்கீங்க.
நல்ல நல்ல நான் பார்த்த வரைக்கும் இது வரைக்குமே இப்படி ஒரு 500 மாடாவது பார்த்திருப்பேன் நான்.
எவ்வளவு வந்திருக்கும்ண்ணா? எவ்வளவு மாடுகள்? எவ்வளவு
குதிரையும் அவ்வளோ நிறைய இருக்கு. நம்ம சவுத்துல இந்த மாதிரி எங்கேயும் இல்லை. நான் நார்த்ல கேள்விப்பட்டிருக்கேன், ராஜஸ்தான்ல இந்த மாதிரி இருக்குன்னு கேள்விப்பட்டிருக்கேன். பட் சவுத்துல இது ரொம்ப ஸ்பெஷலா இருக்கு. இவ்வளோ மழை பெஞ்சு சேரு சதுகையிலையும் மக்கள் எல்லாருமே ஒரு இன்ட்ரெஸ்டா அந்த நாட்டு மாடுலாம் பார்க்க வரதுல பார்க்கறதுக்கு சந்தோஷமா இருக்கு.
மாடுகள் வாங்க வந்தீங்களா இல்ல சுத்தி பார்க்க வந்தீங்களா? எப்படி கோயிலுக்கு வந்தீங்களா?
கோயிலுக்கு வந்திருக்கோம், சுத்தி பார்த்துருக்கோம் வந்திருக்கிறோங்க. மாடு ஏற்கனவே இருக்குதுங்க. அதனால மாடு பிடிச்சிருந்து வாங்கிட்டு போகலாம்னு வந்திருக்கிறேங்க.
ஒரு ஐடியாவும் இருக்கு மாடு வாங்குறதுக்கு.
கண்டிப்பா.
எவ்வளவு மாடுகள் பாத்தீங்க?
இது நான் வரைக்கும் ஒரு 20-30 பார்த்துருக்குறேங்க. இப்பதான் பாக்குறேங்க. இப்போ
மனசுக்கு பிடிச்சிருக்கு, விலை பிடிக்கலையா?
ரெண்டுமே பிடிச்சிருக்குதுங்க. எப்படி கொண்டு போறதுன்னு யோசனை பண்ணிட்டு இருக்கேன்.
ஏகப்பட்ட வழிகள் இருக்கு கொண்டு போறதுக்கு, அழகா கொண்டு போயிடலாம். போட்டு 3 நாள் ஆச்சு. என்ன கண்ணுண்ணே?
கொட்டக்கண்ணுங்கண்ணா, கிடாரி கண்ணு.
கொட்டக்கண்ணு. மாடு எத்தனாவது ஈத்து இருக்கும்? பல்லு எப்படி இருக்கு?
பல்லு சேர்மானம் ஆயிடுச்சுங்க.
பல்லு சேர்மானம் ஆயிட்டு. ஈத்து எத்தனாவது ஈத்து இருக்கும்?
சேர்மானம் ஆயிடுச்சுங்க.
அது நாலாவது ஈத்து.
நாலாவது ஈத்துங்கண்ணா.
விலை என்ன சொல்றீங்க? அதை 45 சொல்ற விலை.
விலை 45 ரூபா சொல்றேங்கண்ணா. ஆமாங்க.
எது வரைக்கும் வந்திருக்கு?
இது வரைக்கும் ஒரு 35 வரைக்கும் கேட்டுக்கிறாங்க. நான் 40 ரூபாக்குள்ள வந்தா கொடுத்துருவேன்.
40 வந்தால் கையில கொடுத்துடலாம்.
ஆமாம்.
பால் எவ்வளவு இருக்கும்?
பால் ஒரு 5 லிட்டர் வருங்கண்ணா. 2 நேரம்.
ரெண்டு நேரம் சேர்த்து 5 லிட்டர்.
5 லிட்டர் வரும்.
இது என்ன விலைண்ணா?
அது 35 ரூபா சொல்லுதுங்கண்ணா.
இது முத ஈத்து ஆவல இல்ல, சென்னையா இருக்கா இல்லையா?
ஆகலைங்க, இன்னும் பல்லு போடல.
பல்லு போடல.
ஆமாங்கண்ணா.
சரி, இந்த போனி குதிரை சொல்லுங்க. போனி குதிரையா மட்டை குதிரையா?
இது நாட்டு குதிரை தாங்க.
நாட்டு குதிரை.
நாட்டு குதிரை.
என்ன விலைன்னா சொல்றீங்க?
இது ஒரு 15 ரூபா சொல்லுதுங்க.
15 ரூபா.
ஆமாம்.
வியாபாரம் இன்னைக்கு பரவாயில்லாம இருந்துச்சா உங்களுக்கு?
வியாபாரம் நம்மளுக்கு போன வருஷத்துக்கால இந்த வருஷம் கம்மி தாங்க.
கம்மி.
வியாபாரம் கம்மி தான், எதிர்பார்த்த அளவுக்கு மழைனாலைங்க.
எதிர்பார்த்த அளவுக்கு இல்ல. என்ன காரணம்? இந்த மழையா?
மழைனால சேரு, மழை விடாம பெய்யுது, ஜனங்க நடக்க மாட்டேங்கிறாங்க.
ம்.
சும்மா வாங்குறவே கம்மி தான். சுத்தி பார்த்து இது என்ன விலை என்ன விலைன்னு கேட்டு போறதுக்கு நிறைய 1000 பேர் இருக்கிறாங்க.
திருப்பூர்ல இருந்து வந்திருக்கோங்க.
திருப்பூர்ல இருந்து எவ்வளவு பேர் வந்திருக்கீங்க? ஒரு பெரிய குடும்பமாவே இருக்கீங்க.
நாங்க ஒரு 10
நாங்க 4 ஃபேமிலி சேர்ந்து வந்திருக்கோம்.
சரி, என்ன கோயிலுக்கு வந்தீங்களா? மாடுகள் பார்க்க வந்தீங்களா?
கோயிலுக்கு வந்தோம். மாட்டு சந்தை, காளை மாடு எல்லாம் எப்படி இருக்குன்னு பாக்குறதுக்காக வந்தோம்.
ம் ம்
குதிரையெல்லாம் குழந்தைங்களாம் நல்லா பார்க்கணும்னு விருப்பப்பட்டாங்க.
ம்.
அதெல்லாம் அந்த சைடு பார்க்க முடியாதுங்க. இங்க வந்து ஒரு நாள் நல்லா என்ஜாய் பண்ணிட்டு போலான்னு சொல்லி வந்திருக்கோம்.
ஓரளவு உங்களுக்கு திருப்திகரமா அமைஞ்சதா இன்னைக்கு?
திருப்திகரமா அமைஞ்சிருக்குங்க.
ம்
இன்னைக்கு நல்லா என்ஜாய் பண்ணோம்.
அத்தனை பேர் வந்து நம்ம இந்த போகிறதுக்கு வந்து சேறு அதிகமாக இருக்குது.
ம் ம்
அயோத்தியில் அத்தனை பண்ணுறாங்க சார். ஸ்பெஷல் ஸ்கோர் போட்டு பண்ணுறாங்க ராணுவத்தில்.
ம்
இந்த பிளேட் இந்த ஏர் பிளேட் போட்டு அலுமினியம் பிளேட் போட்டு எல்லாத்துக்கும் போகிறதுக்கு ஈஸியாக வழி தரத்தை
ம் ம். மக்களுக்கு கொஞ்சம் வசதிகளை செஞ்சு கொடுக்கலாம்.
மக்கள் நம்ம வர வியாபாரிகளுக்கு வர கஸ்டமருக்கு இதையும் பண்ணி கொடுத்தா நம்ம மக்களுக்கு நல்ல ஒரு சௌகரியமாக இருக்குது.
ம். இன்னும் கொஞ்சம் சௌரியமா இருக்கும்.
இன்னும் கொஞ்சம் இன்னும் நம்ம மக்கள் எல்லாருமே கொஞ்சம் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக ஆர்வமாக வருவாங்க சார்.
இன்னும் கொஞ்சம் வருவாங்க தைரியமா, ஆர்வமா பார்க்க வருவாங்க.
பேர் ஆனந்த முருகன்.
சரிண்ணே.
அந்தியூரே தாங்க லோக்கலில்.
ஆ சரி.
3 சோடி எருது கொண்டு வந்திருக்கிறோம். இந்த சோடி வந்துங்க 1.50. 50,000.
1,50,000. இது என்ன ரகம்? பல்லு எப்படி இருக்கு? எத்தனை வருஷத்து மாடு?
பல்லு கடப்பல்லுங்க.
கடப்பல்லு.
ம்.
சரி, 1.50 சொல்றீங்களே, எதுவும் விலை வச்சு கேட்டாங்களா? என்ன விலை வரைக்கும் வந்திருக்காங்க?
கேட்டிருக்காங்க. 35 ரூபா வரைக்கும் கேட்டிருக்காங்க.
1.35 வரைக்கும் வந்துட்டாங்க.
ம்.
ஓரளவு கொடுக்குற விலை மாதிரி தான் தெரியுது.
ஆமாம்.
நீங்களா கொடுக்கலையா?
இன்னும் கொடுக்கலைங்க.
இன்னும் எவ்வளவு எதிர்பார்க்குறீங்க?
ஒரு 5 ரூபா சேர்ந்து வந்தால் கொடுத்துருவோங்க.
1.40ன்னா கையில கொடுத்துடலாம்.
எங்களுக்கே 37 ரூபாய் ஆகுதுங்க.
ஓஹோ, ஒரு 3 ரூபா கிடைச்சாலும் கையில கொடுத்துடலாம்னு பாக்கீங்க.
வாங்கினது. ஆமாங்க, ஆமாங்க.
ரைட்டு. இது என்ன பயன்பாட்டுல கிடந்துச்சு? நான் என்ன பயன்பாட்டுல வாங்கிட்டு போய் பயன்படுத்திக்கலாம்?
வண்டி, உழவு, விவசாய பயன்பாட்டுக்கு எல்லாமுக்குமே ஆகும்.
ம். ஆகும். ரைட் ரைட்.
மணல் எல்லா வண்டிக்குமே ஓட்டுறதுக்கு ஆகும். இயந்திரத்தை வச்சு வேலை பார்க்குறது வந்துங்க சொந்தமாக வச்சுட்டா அது நெவுத்துனா மட்டும் செலவாகும்.
ம். ம்.
இதை மாடு வச்சுட்டு பயன்படுத்தணும்னா வருஷம் பூரா செலவாகியே இருக்கு. ஆனால் அதை இயந்திரத்தை விட டபுள் மடங்கு லாபம் தான்.
ம்.
இதை யாரும் மெயின்டைன் பண்ண முடியறதில்லைன்னு விட்டுறாங்க. இப்படி மழை காலத்தில் போடுறதுக்கு செட்டு வேணும், தீவனம் வேணும்னு பார்க்குறாங்க.
ம். ம்.
இல்லைன்னா நாம் நினச்ச நேரம் ஏர் போட்டலாம், உழவு ஓட்டலாம், நம்ம சொந்த வேலை எந்த வேலை வேணாலும் பண்ணிக்கலாம். இது என்னதான் டிராக்டர் வாங்கி வச்சிருந்தாலும் 10 லட்சத்துக்கு அதில் பயன்பாடு பண்ண முடியாது. இது எல்லா காட்டுக்குள்ளேயும் ஓட்டலாம், கங்கு அடிக்கலாம், கங்கு எடுத்து கட்டலாம்.
ம். ம்.
அந்த கருவேப்பங்களை காடெல்லாம் அப்படியே கால் ஓட்டுவாங்க. வேற கால் சின்ன சின்ன விவசாயத்துக்கு நம்ம இது ஹெல்ப் தான். ஆனால் மெயின்டைன் பண்ணுறதுக்கு இப்போ ஆள் இல்லைங்கிறனால எல்லாம் டிராக்டருக்கு போயிட்டு.
மலைப்பு, சலிப்பு, சோம்பேறித்தனம் <laughs> வச்சிருக்க மாட்டேங்க.
ஆமாங்க, அதுதான் அந்த 3 இருக்கிறதுனால தான் மாடு யாரும் வச்சிருக்க முடியறதில்ல.